வணக்கம், நியூஸ் போர் செய்திகள். சென்னை அப்பர் லிம்ப் யூனிட் ஏற்பாடு செய்து நடத்திய கல்ட் கன்வென்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சென்னை ஆழ்வார்பேட்டையில் இயங்கி வரும் சென்னை அப்பர் லிம்ப் யூனிட் தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு மற்றும் கை போன்றவற்றிற்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கும் மையமாக செயல்பட்டு வருகிறது. இந்த மையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் சென்னை வடபழனியில் உள்ள கிரீன் பார்க் ஹோட்டலில் கல்ட் கன்வென்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பெயரில் இரண்டு நாள் பயிற்சி கருத்தரங்கை நடத்தியது. இதில் நானூறுக்கும் மேற்பட்ட எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கலந்து கொண்டனர். தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு மற்றும் கையின் சிக்கலான காயம் மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை மையமாக கொண்ட கருப்பொருளுடன் நடைபெற்ற இந்த இரண்டு நாள் பயிற்சி கருத்தரங்கில் ஜெர்மனியைச் சேர்ந்த பேராசிரியர் ஸ்டீபன் கிரைனர் மற்றும் இத்தாலியைச் சேர்ந்த பேராசிரியர் ஸ்டெஃபனோ குமினா ஆகியோருடன் நாடு முழுவதிலும் இருந்து இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பயிற்றுவிப்பாளர்கள் கலந்து கொண்டு விர்ச்சுவல் இம்ப்ளான்ட் பொசிஷனிங் குறித்து சிறப்புரை நிகழ்த்தினர். மேலும் இந்த பயிற்சி பட்டறையில் modular glenoid system with V I P மற்றும் mixed reality navigation with HoloLens ஆகியவற்றை பயன்படுத்தி தோள்பட்டை மாற்று அறுவை சிகிச்சை, மேல் மூட்டு காயங்களை கண்டறியும் அணுகுமுறை மற்றும் மேலாண்மை குறித்தும் விவாதிக்கப்பட்டது. தோள்பட்டை காயம் மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையை மையமாக கொண்ட இந்த சிறப்பு பயிற்சி பட்டறையில் மருத்துவ பரிசோதனை, இமேஜிங் மதிப்பாய்வு, வழக்கு விவாதங்கள் பற்றிய அமர்வுகள், நிபுணர்களின் சிறப்புரை, கலந்துரையாடல், குழு விவாதம் மற்றும் நேரடி விளக்கங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த இரண்டு நாள் சிறப்பு பயிற்சி பட்டறை மற்றும் மாநாட்டை தோள்பட்டை மற்றும் முழங்கை சங்கத்தின் இந்திய இயக்குனர் மற்றும் முன்னாள் தலைவர் மற்றும் சென்னை அப்பர் லிம்ப் யூனிட்டின் இயக்குனர் மற்றும் எம்ஜிஎம் ஹெல்த் கேர் மருத்துவமனையின் தோள்பட்டை, முழங்கை, கை மற்றும் விளையாட்டு காயங்கள் பிரிவின் இயக்குனர் டாக்டர் ராம் சிதம்பரம் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தார்.
ஆப்ரேஷன் பண்ணும்போது அவர் கைடன்ஸோடு நம்ம பண்ணும்போது நம்ம இன்னும் துல்லியமாக அதை பண்ண முடியும்.
நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
இந்த டெக்னாலஜிலாம் இப்போ very very. Doctor Ram Chidambaram from Chennai Upper Limb Unit, Alwarpet. இது சென்னை அப்பர் லிம் யூனிட்டுங்கிறது ஆழ்வார்பேட்டையில் டாக்டர் ஐஏஎஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களால் தொடங்கப்பட்ட அப்பர் லிம் யூனிட் மையம். இது ஒரு ஸ்பெஷாலிட்டி சென்டர். அதாவது ஷோல்டர், எல்போ, ரிஸ்ட், ஹேண்ட், தோள்பட்டை, முழங்கை, கை முதலிய பாகங்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கும் மையமாக செயல்பட்டு வருகிறது.
இதன் தொடர்ச்சியாக நாங்கள் இன்று கல்ட் கான் டுவெண்ட்டி ஃபோர் என்று ஒரு கான்ஃபரன்ஸ் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதாவது சென்னை அப்பர் லிம்ப் யூனிட் வழியாக டீச்சிங் ப்ரோக்ராம், அதாவது ஆர்த்தோபீடிக் சர்ஜன்ஸ் அண்ட் ட்ரைனிஸ் ஒரு நானூறுக்கும் மேற்பட்ட ஆர்த்தோபீடிக் சர்ஜன்ஸ் ட்ரைனிங்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. வித் என்னோட ரெண்டு international faculty, twenty five national ஃபேக்கல்ட்டியும் சேர்ந்து இந்த டீச்சிங் பண்ணுறோம். அதாவது ரெண்டு ரெண்டாவதாக பார்க்க போனோம் அப்படின்னா, ஒரு revolutionary technology in shoulder replacement, அதாவது தோள்பட்டை முட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் நிறைய தொழில்நுட்பங்கள் இப்போ உபயோகப்படுது. அதை பற்றியும் லான்ச் பண்ணுறதுக்காக இந்த மீட்டிங் நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்தியாவிலேயே முதல் முறையாக mixed reality navigation with HoloLens technology முறையாக ஒரு இந்த முட்டு மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக நாங்கள் செய்திருக்கிறோம். அதை பற்றியும் லான்ச் பண்ணுறதுக்காக பேசுகிறோம். செகண்ட் வந்து விர்ச்சுவல் இம்ப்ளான்ட் பொசிஷனிங் சொல்லப்பட்ட விஐபி டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி எல்லாமே ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது தோள்பட்டை முட்டு மாற்று அறுவை சிகிச்சையில் artificial intelligence, mixed reality, navigation, planning இதையெல்லாம் உட்படுத்தி செய்யும் போது பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் வலி குறைவாக இருக்கும். அடுத்த நாளே நமக்கு வந்து கை மூவ் பண்ண முடியும். ஸ்லிங்கெல்லாம் வேர் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. நமக்கு இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா, இந்த மாடல் கொடுங்க, ஷோல்டர் ஜாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா சில சமயம் அடிபட்டாலோ, தோள்பட்டை மசில் கிழிஞ்சு போனாலோ, ஜவ்வு பிஞ்சு போனாலோ, ஜாயிண்ட் தேஞ்சு ஆர்த்ரைட்டிஸ் ஆனாலோ இந்த மாதிரி தேஞ்சு போயிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாதிக்கப்பட்ட நோயாளிகளோட three D print. X-ray, C T scan எடுத்தது ஒரு காலம். இப்போ என்னோட கிளினிக்கில் எல்லா பேஷண்ட்டுக்குமே இதை அசஸ் பண்ணி நாங்கள் த்ரீ டி பிரிண்டிங் பண்ணி பேஷண்ட்டுக்கே காமிச்சிருவோம். இந்த பாருங்கள், உங்கள் ஷோல்டர் இப்படி தேஞ்சு போச்சு, என்ன பண்ண முடியும்? ஏர்லி ஸ்டேஜில் நம்ம ரிப்பேர் பண்ணலாம், கீ ஹோல் சர்ஜரி பண்ணலாம். பட் லேட் ஸ்டேஜில் ஆர்த்ரைட்டிஸ் ஆகி தேஞ்சு போய் அடிக்கடி தோள் பட்டு நழுவி வருகிற ப்ராப்ளமோ, இல்லை கை தூக்க முடியாமல், சாப்பிட முடியாமல், கை பின்னாடி கொண்டு போக முடியாமல் இப்படிலாம் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி கண்டிஷனில் நமக்கு ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு நல்ல வரப்பிரசாதமான ட்ரீட்மெண்ட். இதுலேயும் பர்டிகுலர் ரிவர்ஸ் ஷோல்டர்னு சொல்லுவோம். அதாவது பால் அண்ட் சாக்கெட் ஜாயிண்ட், தோள்பட்டை ஜாயிண்ட், அதை திருப்பி பால் மேலே வச்சு சாக்கெட்டு கீழே வச்சு பண்ணுறதுக்கு பேர் ரிவர்ஸ் ஷோல்டர், தலைகீழ் முட்டு மாற்று சிறப்பு சிகிச்சைன்னு சொல்லலாம். இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி இந்த ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணும்போது அதோடைய ரிசல்ட் வந்து வெற்றிகரமாக இருக்கும். அதை பற்றி லான்ச் பண்ணுறதுக்காக இந்த மீட்டிங் பண்ணுறோம். இரண்டாவதாக பொதுமக்களுக்கு அவேர்னஸ் கிடையாது. இப்போ இடுப்பு முட்டு மாற்று, முழங்கால் முட்டு மாற்றுன்னு எல்லாருக்கும் தெரியும். பட் தோள்பட்டை முட்டு மாற்றுன்னா யாருக்கும் டக்குன்னு தெரியாது, அவேர்னஸ் ரொம்ப கம்மி. அதனால ஒரு பப்ளிக் அவேர்னஸ்க்காக ஒரு ப்ரோக்ராம் லான்ச் பண்ணுறோம். Twenty four hour help line for upper limb problem. அதாவது உங்களுக்கு தோள்பட்டை, முழங்கை, கை இந்த மாதிரி அறுவை சிகிச்சை ஒரு தொடர்பாகவோ, இல்லை அதை பற்றிய ப்ராப்ளத்தை உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணணுன்னாவோ, இல்லை ஃபிசியோதெரப்பி அந்த மாதிரி அட்வைஸ் வேணும்னாலோ, இல்லை ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வேணும்னாலும் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த ஹெல்ப் லைனுக்கு கால் பண்ணலாம். Our staff will be able to guide you. அதுவும் ஒரு இன்னைக்கு ஈவினிங் லான்ச் பண்ணுறோம். ஸோ இதை பற்றி பேசுகிறதுக்காக தான் இந்த cult con twenty twenty four meeting நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம்.